அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
வெண்ணிலா மேடம் அவங்களுடைய கேள்வி, ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உடனே துண்டித்தால், அதாவது நட்சத்திரம் காட்டியது உடனே துண்டித்தால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உடனே துண்டித்தால் நட்சத்திரம் 10% அளவில் செயல்படும். அதே போல் நட்சத்திரம் வைத்துள்ள பாவங்களுக்கு 2, 6 பாவங்களை உபநட்சத்திரம் வைத்திருப்பின் நட்சத்திர சம்பவங்கள் 90% வரை நடைபெறும், செயல்படும். பின் உபநட்சத்திரம் செயல்படும் என புரிதலுக்காக அளவீடு கொடுக்கப்படும் போது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்தின் நிலைக்கு அளவுகோல் உண்டா, விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களே கேள்விக்கு பதிலும் சொல்லிட்டாங்க. அதாவது நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், உபநட்சத்திரம் அதற்கு சாதக பாதத்தை காட்டும் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும் அப்படின்னு சொல்லும் போது நட்சத்திரம் காட்டிய சம்பவம் தொடருமா தொடராதா என்பதை உபநட்சத்திரம் தெரிவிக்கும். அப்ப நட்சத்திரம் காட்டிய சம்பவங்கள் தொடருமா தொடராதா அப்படின்னா, நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே அணியாக இருந்தால் அந்த சம்பவம் தொடரும். நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் வெவ்வேறு அணியாக இருந்தால், அதாவது நட்சத்திரம் காட்டிய பாவத்திற்கு உபநட்சத்திரம் வேறு அணிகளுடன் தொடர்பு கொண்டிருந்தால் நட்சத்திரம் காட்டிய சம்பவங்களை உபநட்சத்திரம் அனுமதிக்காது, அதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இங்க நட்சத்திரம் காட்டிய பாவத்திற்கு உபநட்சத்திரம் உங்களுக்கு இரண்டாவது வீட்டை காட்டினால், இப்போ நட்சத்திரம் வந்து மூணாவது வீட்டை காமிக்குது, உபநட்சத்திரம் நாலாவது வீட்டை காமிக்குதுன்னா, இங்கே நட்சத்திரம் காட்டிய பாவத்தை உபநட்சத்திரம் தடுக்கவில்லை, அதனால் எதிர்க்குது. தடுத்தாலும் அது எதிர்க்குதே ஒழிய அதை தடுக்க முடியல. அதனால இங்கே நட்சத்திரம் செயல்பட்டுட்டே இருந்துட்டு கிட்டத்தட்ட 90% வரைக்கும் நட்சத்திரம் செயல்பட்டு கடைசியில் உபநட்சத்திரம் செயல்படும். ஆனால் அதே நேரத்தில் நட்சத்திரம் வந்து வீரியமாக செயல்படாது. ஏன்னா நட்சத்திரம் காட்டிய சம்பவத்தை உபநட்சத்திரம் ஆதரித்தாதான் அது சிறப்பாக செயல்படும். அதனால் இங்கே என்ன அப்படின்னா 90% வரைக்கும் செயல்படும் என்பது என்னன்னா, இது மூணாவது பாவம் செயல்பட்டே இருக்கும், ஆனால் வீரியமாக செயல்படாது அப்படின்ற மாதிரி. உதாரணத்துக்கு நட்சத்திரம் 8 காமிக்குது, உபநட்சத்திரம் 9 காமிக்குது அப்படின்னா இங்கே எட்டாவது பாவம் நல்லா செயல்படும் அப்படின்னா வீரியமாக செயல்படாது. அதாவது ரொம்ப மிகப்பெரிய கடுமையான பிரச்சனைகள் அதெல்லாம் வராது. அதாவது எட்டாவது பாவம் நட்சத்திரம் எட்டாவது பாவத்தை காமிச்சு உபநட்சத்திரம் ஒன்பதாவது பாவத்தை காமிக்கும் போது இந்த உபநட்சத்திரம் என்ன பண்ணுது, எட்டாவது பாவத்துடைய பரிணாம பாவங்களை க்ளோஸ் பண்ணிடுது. அதனால எட்டாவது பாவம் ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியும்.
அதனால் ரொம்ப மோசமான விளைவுகளை செயல்பட அனுமதிக்காது. அதாவது எட்டாவது பாவம் அப்படியே செயல்படுமே ஒழிய அது இன்னொரு 10வது பாவத்தையோ 12வது பாவத்தையோ மற்ற பாவத்தையோ டெவலப் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அது இல்லாமல் அதனுடைய வீரியம் வந்து குறைகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதனால் இங்கே 90% வரைக்கும் வேலை செய்யும் அப்படி என்பது அது வேலை செஞ்சிட்டே இருக்கும், ஆனால் அது வீரியமாக செயல்படாது. நட்சத்திரம் காட்டியதை உபநட்சத்திரம் தடுத்தால் நட்சத்திரம் வீரியமாக செயல்படாது. அந்த எட்டாவது பாவத்தை பற்றி நம்ம ரொம்ப பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. அதனுடைய தன்மை குறைஞ்சிடும், வீரியம் வந்து குறைந்து விடும். இது நட்சத்திரம் 8 காமிச்சு உபநட்சத்திரம் 4 காமிக்குதுன்னா எட்டாவது பாவம் வீரியமாக செயல்படும், நாலாவது பாவமும் செயல்படும். அப்போ ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி விஷயத்தில் சிக்கிக்கிட்டு ஜாதகர் கஷ்டப்படுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் நட்சத்திரம் 8 காமிக்கிறதுல முதல் பகுதியில் பிரச்சனை, இரண்டாவது பகுதி பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் கூட அந்த எட்டாவது பாவம் முழுசாக அங்கே கட்ட ஆகாது. அப்போ எட்டாவது பாவம் வீரியமாக செயல்பட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி அதாவது இங்கே வந்து நட்சத்திரம் சம்பவத்தின் முதல் பகுதி, உபநட்சத்திரம் சம்பவத்தின் ரெண்டாவது பகுதி. இந்த மாதிரி மீனிங்காக நட்சத்திரம் காட்டிய சம்பவம் நடந்தே தீரும், உபநட்சத்திரம் காட்டிய சம்பவம் நடந்தே தீரும். அப்போ நட்சத்திரம் காட்டிய சம்பவம் தான் முதல் பகுதி, உபநட்சத்திரம் காட்டிய சம்பவம் ரெண்டாவது பகுதி. அந்த வகையில் நமக்கு நட்சத்திரம் காட்டிய சம்பவத்தை உபநட்சத்திரம் முழுசாக தடுத்துச்சுன்னா, அதாவது நட்சத்திரம் 8 காமிச்சு உபநட்சத்திரம் 7 காமிச்சிச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எட்டாவது பாவம் கட்டாயிட்டு ஏழாவது பாவம் செயல்படும். இங்கே ஏழாவது பாவம் வீரியமாக செயல்படும்னு எடுத்துக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. நட்சத்திரம் காட்டிய பாவத்தை உபநட்சத்திரம் தடுத்துச்சுன்னா உபநட்சத்திரம் வீரியமாக செயல்படும். நட்சத்திரம் காட்டிய பாவத்தை உபநட்சத்திரத்தால் தடுக்க முடியல அப்படின்னா நட்சத்திரம் வீரியம் குறைந்து நடுநிலையோட செயல்படும். அதனால தான் நம்ம என்ன சொல்றதுன்னா எப்பொழுதுமே உபநட்சத்திரத்துக்கு பவர் அதிகம் அப்படின்னு சொல்றோம். ரெண்டும் சமமா இல்லை, உபநட்சத்திரத்துக்கு இயற்கையாகவே கொஞ்சம் பவர் அதிகம் அப்படிங்கிற மீனிங்ல.